சிவபெருமான் நடனம் ஆடும் பிரமாண்டமான கோவிலுக்கு பெயர் பெற்ற புனித நகரமான தில்லையில் ஒரு தாழ்மையான குயவர் வாழ்ந்தார். Thiruneelakandar என்ற இந்த மனிதர் சிவபெருமானின் பக்தியுள்ளவர். அவரது அசைக்க முடியாத நம்பிக்கை மற்றும் இறைவனின் பக்தர்களுக்கு சேவை செய்ததற்காக அறியப்பட்டவர். Thiruneelakandar களிமண் பானைகள் செய்து விற்று பிழைப்பு நடத்தி வந்தார். அவரது வருமானம் குறைவாக இருந்தாலும் சிவ பக்தர்களுக்கு தனது பானைகளை இலவசமாக பரிசளிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். அவரை பொறுத்தவரை இறைவனை வழிபடுபவர்களுக்கு சேவை செய்வதே மிகப்பெரிய பக்தி. தூய்மையும் ஆன்மீக பலமும் பொருந்திய நல்லொழுக்கமுள்ள பெண்ணை அவர் மணந்தார். அவள் சிவபெருமானை வணங்கினாள். ஒன்றாக தம்பதியினர் எளிமையான ஆனால் ஆன்மீக ரீதியில் வளமான வாழ்க்கையை வாழ்ந்தனர். நீதியின் பாதையில் தங்களை அர்ப்பணித்தனர். இருப்பினும் திருநீலகண்டரின் பக்தி ஒருமுறை சோதிக்கப்பட்டது. அவரது இளமை பருவ ஆசையில் அவரது திருமணத்திற்கு வெளியே இன்பம் தேடினார். அவருடைய மனைவி இதை பற்றி அறிந்ததும் அவள் மிகவும் காயப்பட்டாள். ஆனால் அவளுடைய விசுவாசமான கடமையில் உறுதியாக இருந்தாள். அவள் தன் கணவனை கவனித்து தன் பொறுப்புகளை நிறைவேற்றி வந்தாலும் அவர்களுக்கு இடையே ஒரு எல்லையை விதித்தாள். திரு நீலகண்டம் என்ற பெயரில் நீங்கள் என்னை தொடுவதைத் தடுக்கிறேன் என்று சிவபெருமானின் பெயரைச் சொன்னாள். அவளுடைய வார்த்தைகள் வெறும் பிரகடனமாக இல்லாமல் தெய்வீக சக்தியால் பிணைக்கப்பட்ட ஒரு சபதம். சிவபெருமானின் மீதுள்ள ஆழ்ந்த மரியாதை மற்றும் அவரது மனைவியின் நம்பிக்கையின் காரணமாக Thiruneelakandar அவரது விருப்பத்தை நிறைவேற்றினார். அந்த கணம் முதல் தம்பதிகள் பக்தியுடன் துணையாக வாழ்ந்தனர். இறைவனிடம் தங்கள் அன்பை பகிர்ந்து கொண்டனர். ஆனால் உடல் நெருக்கத்தை தவிர்த்தனர். இந்த சபதம் அவர்களின் ஆன்மீக வாழ்க்கைக்கு அடித்தளமாக அமைந்தது. அதற்கு அபரிமிதமான ஒழுக்கமும் பரஸ்பர மரியாதையும் தேவைப்பட்டது. மற்றவர்களுக்கு தெரியாமல் தம்பதியர் அதை நிலைநாட்டினர். வருடங்கள் செல்லச் செல்ல அவர்களுக்கு சிவன் பக்தி வலுப்பெற்றது. திருநீலகண்டரின் மற்றும் அவரது மனைவியின் அசைக்க முடியாத பக்தியைக் கண்டு நெகிழ்ந்த சிவபெருமான் அவர்களை சோதிக்க முடிவு செய்தார். அலைந்து திரிந்த புனித மனிதராக மாறுவேடமிட்டு சிவன் குயவன் வீட்டிற்கு வந்தார். அவர் எளிய ஆடைகளை அணிந்திருந்தார். அவரது உடல் புனித சாம்பலால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. மேலும் அவரது கையில் ஒரு பளபளப்பான களிமண் கிண்ணம் இருந்தது. சிவபக்தன் ஒருவரைக் கண்டு மகிழ்ந்த குயவன் அந்த மகானை அன்புடன் வரவேற்றான். மிகுந்த மரியாதையுடன் வரவேற்ற பிறகு புனிதர் கூறினார், என்னிடம் ஒரு சிறப்பு கிண்ணம் உள்ளது. அதை நான் பொக்கிஷமாக வைத்திருக்கிறேன். அதன் உள்ளே வைக்கப்பட்டுள்ள எதையும் சுத்திகரிக்க முடியும். மேலும் அது தங்கம் அல்லது ரத்தினங்களை விட மதிப்புமிக்கது. எனக்காக பத்திரமாக வைத்துக் கொள்வாயா? Thiruneelakandar மரியாதையாக உணர்ந்து ஒப்புக்கொண்டான். அவர் கவனமாக கிண்ணத்தை ஒரு பாதுகாப்பான இடத்தில் வைத்து அதை தனது உயிருடன் பாதுகாப்பதாக உறுதியளித்தார். புனிதர் அவரை ஆசிர்வதித்து விட்டுச் சென்றார். நாட்கள் வாரங்களாக மாறியது. குயவன் தினமும் கிண்ணத்தை சோதித்தான். ஆனால் ஒரு நாள் அவருக்கு அதிர்ச்சியாக கிண்ணம் போய்விட்டது.
தேடியும் கண்டுபிடிக்க முடியவில்லை. தன் கடமையில் தவறிவிட்டதை அறிந்த அவன் மனம் உடைந்தான். சிறிது நேரம் கழித்து புனித மனிதர் திரும்பி வந்து கிண்ணத்தை கேட்டார். Thiruneelakandar காலில் விழுந்து வாக்குமூலம் அளித்தார். நான் அதை பத்திரமாக வைத்தேன், ஆனால் அது மறைந்துவிட்டது. என்னை மன்னியுங்கள். புனிதர் கோபம் வருவது போல் பாவனை செய்து, நீ உண்மையாகவே நிரபராதி என்றால் அதை நிரூபியுங்கள். உங்கள் மனைவியுடன் புனித குளத்தில் நீராடுங்கள். உங்கள் தூய்மையின் மீது சத்தியம் செய்யுங்கள். Thiruneelakandar இக்கட்டான நிலையில் இருந்தார். பல வருடங்களுக்கு முன்புதானும் மனைவியும் எடுத்த சபதத்தை அவனால் மீற முடியவில்லை. சிவபெருமானின் பெயருக்கு மரியாதை செலுத்தி மறைமுகமாக கூட ஒருவரையொருவர் தொடமாட்டோம் என்று உறுதியளித்தனர். இப்போது எப்படி அவளின் கையை பிடித்து நீராட முடியும்? அவர் தங்கள் சபதத்தை புனிதமான மனிதரிடம் விளக்கினார். ஆனால் அந்த நபர் வற்புறுத்தினார், நீங்கள் உங்கள் மனைவியுடன் ஒரு மூங்கில் கோலை பிடித்து சத்தியம் செய்யலாம். அதுவே போதுமானதாக இருக்கும். தயக்கத்துடன் குயவனும் அவன் மனைவியும் ஒப்புக்கொண்டனர். மூங்கில் தடியின் எதிர் முனைகளை பிடித்துக் கொண்டு அவர்கள் புனித குளத்திற்குள் நுழைந்து தங்கள் நேர்மையைக் காணும்படி சிவபெருமானிடம் பிரார்த்தனை செய்தனர். தம்பதியினர் தண்ணீரிலிருந்து வெளிவரும்போது ஒரு அதிசயமான மாற்றம் ஏற்பட்டது. அவர்களின் முதுமை மறைந்து மீண்டும் இளமையும் பிரகாசமும் அடைந்தனர். வானத்திலிருந்து மலர்கள் பொழிந்தன. வானவர்கள் தங்கள் பக்தியைப் புகழ்ந்து பாடினர். புனித மனிதர் தனது உண்மையான வடிவத்தை சிவபெருமானாக வெளிப்படுத்தினார். தெய்வீக மகிமையில் தனது மனைவியான Parvati தேவியுடன் தனது வானக்காளையான நந்தியின் மீது நின்றார். திருநீலகண்டரும் அவன் மனைவியும் தரையில் விழுந்து வணங்கினர். சிவபெருமான் கூறினார், உங்கள் நம்பிக்கையும் பக்தியும் என்னை மிகவும் கவர்ந்தன. நீங்கள் தூய்மை மற்றும் ஒழுக்கத்துடன் வாழ்ந்தீர்கள். நீங்கள் செய்யும் எல்லாவற்றிலும் என்னை மதிக்கிறீர்கள். வெகுமதியாக நீங்கள் என் பரலோக வாசஸ்தலத்திற்கு ஏறி நித்திய இளமை மற்றும் பேரின்பத்தில் என்றென்றும் வாழ்வீர்கள். அந்த வார்த்தைகளால் சிவபெருமான் மறைந்தார். அந்த தம்பதியினரை வியப்பிலும் நன்றியிலும் ஆழ்த்தினார். திருநீலகண்டரும் அவரது மனைவியும் பக்தியுடன் தங்கள் வாழ்க்கையைத் தொடர்ந்தனர். அவர்களைச் சுற்றியுள்ள அனைவரையும் தங்கள் கதையால் தூண்டினர். பூமியில் அவர்களின் காலம் முடிந்ததும் அவர்கள் சிவனின் வான மண்டலத்திற்கு ஏறினர். அங்கு அவர்கள் நித்திய இளமை மற்றும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அவர்களின் கதை நம்பிக்கையின் கலங்கரை விளக்கமாக மாறியது. பக்தி, நேர்மை மற்றும் ஒழுக்கம் ஆகியவை தெய்வீக ஆசீர்வாதங்களுக்கு வழிவகுக்கும் என்பதை அனைவருக்கும் நினைவூட்டுகிறது.